எனது மனைவியின் மரணத்தை குறித்து 10 மாதங்களுக்கு முன்பாக என்னிடம் கூறினார். சிறையில் இருக்கும்போது அவளிடம் கூறினார், ஆவி எடுப்பேன்னு சொன்னார். என்னோட மனைவி, நான் மாமனிதன், நான் 12/2012 சிறை விட்டு வெளியே வந்த உடனே மனைவி இறந்தாள். நான் 12 சிறையில் இருந்தேன். நான் 16/2000 12/2012 12 சிறை வேதனைப்பட்டிருப்பேன். எங்களோட கூடவே இருந்தார். சிறையில் இருக்கும்போது 2016 ஜெயலலிதா பற்றி கூறுகிறார். 14/1/2016 ஜெயலலிதா அவர்களுக்கு மரணத்தை கொடுப்பேன்னு கூறுகிறார். 5/12/2016 ஜெயலலிதா மரணம் அடைகிறார். தனியாக எபிசோடு போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாருங்க. ஓ பன்னீர்செல்வம் உடனே ஜெயலலிதா மரணம் அடைந்த உடனே ஓ பன்னீர்செல்வம் பதவி இருக்கிறார், முதலமைச்சர் பதவி இருக்கிறார். அந்த பதவி அவனுக்கு நான் தான் கொடுத்தேன். அப்போது தற்காலிகமானு சொல்றாரு. 2 மாசத்துல ஓபிஎஸ் ரிசைன் பண்றாரு. இல்லைங்க, டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன் பாருங்க.